வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ottanchathiram market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் வீடியோவும் ottanchathiram மார்க்கெட் வீடியோவும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் கொடுத்துட்டுருக்குறேங்க. இந்த பதிவெல்லாம் உங்களுக்கும் டெய்லியும் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய காய்கறி விலையை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி இருந்தால் சாகோ காஞ்சனா நூற்றி ஐம்பதுக்கும் மற்ற தக்காளிகள் நூறுலேருந்து கீழேயும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய் விலை வந்து வீழ்ச்சிங்க. சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா ஒரு கிலோ பதினோரு ரூபாயிலிருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அந்த கடைசியில் இருந்ததுங்க. அவரைக்காயும் ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா இறங்கிருச்சுங்க. அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ottanchathiram மார்க்கெட்னாலே சின்ன வெங்காயம் தானுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் நாற்றுக்காய் நாற்று நட்டதாக இருந்தால் இருபத்தி அஞ்சுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. காய்க்காய் முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓவராலாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் வெங்காயம் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும் தேர்டு குவாலிட்டி பல்லு பூண்டு எண்பது தொண்ணூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க ஒரு கிலோ. கத்திரிக்காய் ஒரு கிலோ சிம்ரன் கத்திரிக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும், பவானி பத்து டு பதினெட்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. பொரியல் தட்டைங்க, இதுக்கு பயிரும்பாங்க, அஞ்சு ரூபாய்க்கு இருந்ததுங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கு இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ பத்து ரூபா வரைக்கும் பயிர் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ முப்பதுக்கும் செடி முருங்கை ஒரு கிலோ இருபத்தி ஏழுக்கும் மரத்துக்காய் பதினேழு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பேப்பர் சுரை மூன்று ரூபாய்க்கும் பந்தல் சுரை நாலு ரூபாய்க்கும் தரையில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் விலை வந்து ottanchathiramத்தில் ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையே பத்து ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த விலைக்கு வெண்டைக்காய் விற்றா பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதில் பொறிக்கிற பார்த்தீங்கன்னா பிப்பரை பிக்கு வந்து இருக்குதுங்க. சரியான முழங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈடிணையே கிடையாது. எந்த வெள்ளாமையிலும் வந்து அந்த கஷ்டம் இருக்காதுங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பொறிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான வெள்ளாமைங்க அது.
கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ ஐம்பது டு எழுபது ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் ஒரு கிலோ குட்டை ரகம் ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கும் நெட்டை ரகம் ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கும் ottanchathiram மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது அங்கே சீனி அவரைக்காய்ம்பாங்க இதைய ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ மூன்று ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட தரமான வீடியோ வந்துட்டு இருக்குங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய குரூப்புகளுக்கும் அனைத்து விவசாய உறவுகளுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுவோங்க. நன்றி, வணக்கம்.